நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய சுகாதார நிறுவனம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. கனடிய மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் லிபரல் கட்சியில் இணைந்தார். அதிரடியாக ஐந்து ராஜாங்க அமைச்சர்கள் பதவி நீக்கம். நாட்டிற்கான சரியான வேலை திட்டம் எம்மிடம் உள்ளது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜேம்ஸ் ஏர்ல் ஜோன்ஸ் காலமானார். நாலு ஆண்டு ஆட்சி காலத்தில் ஐநூற்றி முப்பத்தி இரண்டு நாட்கள் விடுமுறை எடுத்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். ஆஸ்திரேலியாவில் பிரதமர் எடுக்கப் போகும் அதிரடி முடிவு. விவகாரத்து கோரி நீதிமன்றத்தை நாடினார் நடிகர் ஜெயம் ரவி. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். டொரண்டோ பெரும்பாக பகுதியில் கனடிய சுகாதார நிறுவனம் பாலியல் தேவைகளுக்காக பயன்படுத்தும் உற்பத்தி பொருட்கள் கொள்வனவு செய்வது தொடர்பில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மார்க்கம், மிசிசாகா, விட்பை மற்றும் வுட்பிரிட்ஜ் ஆகிய பகுதிகளில் இருந்து சட்டவிரோதமான அடிப்படையிலான இருபத்தி ஒன்பது வகையான உற்பத்திகள் மீட்கப்பட்டுள்ளன. இவை சட்ட ரீதியான முறையில் அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்ட உற்பத்திகள் அல்லப்படுகிறது. சந்தையில் விற்பனை செய்யப்படும் அங்கீகரிக்கப்படாதவை எனவும் சட்டவிரோதமான இந்த உற்பத்திகளை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு பாரதூரமான சுகாதார கேடுகள் ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த விடயம் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என கனடிய சுகாதார நிறுவனம் ஆலோசனை வழங்கியுள்ளது. மருத்துவ தரப்பினரின் ஆலோசனையின்றி இவ்வாறான பொருட்கள் பயன்படுத்துவது குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. கனடிய மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் மார்க் கார்னே லிபரல் கட்சியில் கட்சியின் விசேட ஆலோசகராக இணைந்துள்ளார். இது தொடர்பில் கனடிய லிபரல் கட்சி அதிகாரப்பூர்வமான ஊடக அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சி துறையில் மார்க் தனது பங்களிப்பினை வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் கட்சியின் திட்டங்கள் மற்றும் கொள்கை வகுப்பில் பங்களிப்பு வழங்குவார் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக அரசியலில் இணைந்து கொள்ளுமாறு கர்னே அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் தற்பொழுது அவர் அந்த அழைப்பினை ஏற்றுக்கொண்டுள்ளதாக கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நடைபெறவுள்ள லிபரல் கட்சியின் கூட்டத்திலும் கர்னே பங்கேற்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து ராஜாங்க அமைச்சர்களை இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பதவி நீக்கியுள்ளார். இதற்கமைய ராஜாங்க அமைச்சர்களாக கீதா குமாரி சிங்க, சுஷீந்திர ராஜபக்ஷ, அமித் தேனுக, விதான கமகே, பிரசன்ன ரணவீர மற்றும் டி வி சானக ஆகியோர் குறித்த ராஜாங்க அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழு மூன்று பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
தாம் எப்போதும் கொள்கை ரீதியான அரசியலையே செயற்படுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாட்டின் அபிவிருத்திக்கான சரியான வேலை திட்டத்தை தமது கட்சி அறிமுகப்படுத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மூதூர் பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்துள்ளார். பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜேம்ஸ் ஏர்ல் ஜோன்ஸ் தனது தொன்னூற்றி மூன்றாவது வயதில் காலமானார். இவர் ஸ்டார் வார்ஸ் படங்களில் வரும் டார்த் வேடர் என்ற வில்லன் கதாபாத்திரத்திற்கு குரல் கொடுத்ததற்காக மிகவும் அறியப்பட்டவர். Field of Dreams, Conan the Barbarian, Coming to the America மற்றும் பல படங்களில் நடித்தும் ரசிகர்களை கவர்ந்திருக்கிறார். ஜேம்ஸ் ஏர்ல் ஜோன்ஸின் மறைவிற்கு நடிகர், நடிகர்கள் மற்றும் ரசிகர்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தனது நான்கு ஆண்டு கால ஆட்சி காலத்தில் ஐநூற்றி முப்பத்தி இரண்டு நாட்கள் விடுமுறை எடுத்துள்ளார் என்று குடியரசுக் கட்சியின் ஆர் என் சி ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநூற்றி முப்பத்தி இரண்டு நாட்கள் என்பது பைடனின் பதவிக்காலத்தில் நாற்பது சதவீதமாகும். ஒரு சராசரி அமெரிக்க அரசு ஊழியர் நாற்பத்தி எட்டு ஆண்டிற்கு எடுக்கக்கூடிய விடுமுறையை பைடன் நான்கு ஆண்டுகளில் எடுத்துள்ளார் என்று அந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஜோ பைடனுக்கு எதிராக குடியரசுக் கட்சியினர் இதே போன்ற குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அப்போது பதிலளித்த வெள்ளை மாளிகை, விடுமுறையின் போதும் ஜோ பைடன் தனது ஜனாதிபதி கடமைகளில் இருந்து தீவிரமாக ஈடுபடுவதாக கூறியது. ஆஸ்திரேலியாவில் குழந்தைகள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு பிரதமர் அந்தோனி அல்போனிஸ் தெரிவித்துள்ளார். குழந்தைகளை செல்போன்களிடமிருந்து மீட்டு நீச்சல் குளங்கள், விளையாட்டு திடல்களில் குழந்தைகளை பார்க்க விரும்புவதாக தெரிவித்துள்ள அவர், விரைவில் இந்த குழந்தைகளுக்கான சமூக வலைதள பயன்பாட்டு தடை அமலுக்கு வரும் என்றும், எந்த வயது வரை குழந்தைகளுக்கு சமூக வலைதளங்களை தடை செய்யலாம் என்பது குறித்து ஆலோசனை செய்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரபல நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தியை காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். பதினைந்து ஆண்டுகால திருமண உறவில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. தனது மனைவியுடனான திருமண வாழ்வில் இருந்து விலகுவதாக ஜெயம் ரவி நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் மனைவியிடம் இருந்து விவகாரத்தை கேட்டு ஜெயம் ரவி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நதி?
என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.